ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Mushroom biryani தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பெரிய குக்கர் எடுத்து வச்சுக்கிறேன். பெரிய குக்கர் சூடானதும் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். பிரியாணிக்கு நெய் சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் ஒரு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இருங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. பிரியாணி பொறுத்தளவுக்கு கொத்தமல்லி புதினாவும் பிரியாணி மசாலாஸும் எவ்வளோ ஜாஸ்தியாக சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேளான் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு இருங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் இந்த அரிசி போட்டு தரது எல்லாம் பண்ணது ஹஸ்பண்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணுறேன்னு. நான் ஒன்றரை டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருந்தேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றரை டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இப்போது என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா சுட சுட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
பார்த்தீங்களா? வாங்க ஒரு டேஸ்ட் பண்ணிடலாம். உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.